நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்னான ஹதீஸுகளின் வழியாக நமக்கு சொல்லித்தந்த செய்திகளிலே, ஒரு முஃமினான மனிதன் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இந்த இடம் இந்த அளவு என்றெல்லாம் இல்லை. ஏதாவது பாவங்கள் செய்தால்தான் பாவ மன்னிப்பு என்றும் அர்த்தம் இல்லை. உதாரணமாக நம்ம தொழுது முடித்த உடனே சலாம் வாங்கின உடனே சொல்லக்கூடிய முதல் வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு சொன்னோன்னு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம்னு சொல்கிறோம். தொழுது தானே செய்கிறோம், நல்ல காரியத்தானே செய்து முடிச்சிருக்கிறோம். அதை முடிச்சுட்டு எதுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம்னு சொல்லிட்டு மற்ற காரியங்களை செய்கிறோம். அது மாதிரி நம்முடைய சுய தேவைக்காக வேண்டி பாத்ரூம்குள்ளே அங்கே போயிட்டு வெளியில் வந்தால் வெளியில் காலடி எடுத்து வச்ச உடனே குஃப்ரானக் அல்ஹம்துலில்லாஹ், ரப்பே என்னை மன்னித்து அருள், உன்னிடத்தில் மன்னிப்பை வேண்டுகிறேன். நம்ம சுயதேவையை முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம், ஆனால் குஃப்ரானக்குங்கிற வார்த்தையை சொல்கிறோம். அது மாதிரி அல்லாஹு தாலா நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்பின் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று அருள்மறை சோபனம் சொல்லக்கூடிய நம்ம நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், நாயகமே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொல்கிறான். இன்னொரு இடத்துல ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன், நாயகமே சொல்லுங்கள் ரப்பே என்னை மன்னித்து விடு, உனது கருணையை தாரம்பே, நீதான் கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளர் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லும்படி அல்லாஹ் பணிக்கிறான். அதனால நபிமார்கள் ஆரம்பித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து எல்லா நபிமார்கள் வரையும் குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டதை சொல்கிறது. ஒயில்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அக்கும் மினல் ஹாசிரீன், ரப்பே உன்னுடைய மன்னிப்பும் உனது கருணையும் இல்லை என்று சொன்னால் நான் நஷ்டப்பட்டு விடுவேன் ரப்பே என்று ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை பல நபிமார்கள் சொன்னதை அல்லாஹ் சொல்கிறார். ஏன் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சித்தீக்குல் அக்பர் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் நான் நேமமாக ஓதுவதற்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கேட்டான். பெரிய ஆட்களை சந்தித்து அப்படி கேட்கிற பழக்கத்தின் அடிப்படையிலே நான் நேமமாக ஓதுவதற்கு ஏதாவது நீங்கள் சொல்லித்தாங்கன்னு கேட்ட உடனே அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கபீரன் கசீரா, ரப்பே நான் அதிகமாக பாவங்களை செய்துவிட்டேன், உன்னல்லாத மன்னிப்பவன் யாரும் இல்லை, நீ என்னை மன்னித்து விடுன்னு ஒரு துவா சொல்லி கொடுத்தான். சித்தீக்குல் அக்பர் என்ன பாவம் செய்தாங்க? நபிமார்களுக்கு பின்னாலே இந்த உலகத்திலே ஆக சிறந்த மனிதர்.
அவங்களுடைய ஒரு உருக்கமான கவிதை ஒன்று இருக்குது. அந்த ஜுதுபி லுத்துஃபிக்கான்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அதில் கூட அதில் சித்திகுல் அக்பர் அவர்கள் சொல்லி காமிப்பார். இன்னனி தம் இன்னனி ஃபக்ஃபிரி தம்பல் அதீம், ரப்பே என்னை மன்னித்து விடு என்று. அடுத்து செய்தனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஒரு அருமையான கவிதையும் இருக்கிறது. அதனால பெருமக்களெல்லாம் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள். இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் என்ற வார்த்தையிலேயோ வேறு வேறு வார்த்தைகளிலே இதை ஓதி இருக்கிறார்கள். நபிமார்கள் ஓதி இருக்கிறார்கள், சாலிஹீன்கள் ஓதி இருக்கிறார்கள். அல்லாஹ் பல கட்டங்களிலும் நம்மை ஓதச் சொல்கிறான். பல கட்டங்களிலும் பல காரணங்களை பெருமக்கள் சொல்வார்கள். முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா, ரப்பு தந்த நியமத்துகளுக்கு அளவில்லை. ரப்பு நமக்கு தந்த நியமத்துகளுக்கெல்லாம் அளவில்லை. அந்த நியமத்துகளுக்கு நம்மால் நன்றி செலுத்தி முடிக்கவும் இயலாது. நாம் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் சரி, நம்ம நன்றி காலமெல்லாம் தலைகீழாக நின்று ஒரு மனிதர் அல்லாஹ்வை வணங்கினாலும் அவன் தந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தி விட முடியுமா? அதனால்தான் தலைகீழும் கால் மேலாய் நின்று நான் பல வருஷங்கள் அல்லாஹுவை வணங்கினாலும் ரப்பே இந்த நபியினுடைய உம்மத்திற்கு என்னை ஆக்கினாயே, அதற்கு நான் எப்படி நன்றி செலுத்த முடியும் என்று கேட்பார்கள் பீரப்பா அவர்கள் ஒரு கவிதையில். கியாமத்தில் அல்லாஹு தாலா என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கம் போங்கன்னு சொல்லுவான். ஒரு ஆளு பல பல நூறு வருடங்கள் இபாதத் செய்த ஒரு ஆள் கேட்பார், ரப்பே பல நூறு வருடங்கள் நான் இபாதத் செய்திருக்கிறேனே என்று அவர் கேட்பார். நீ செய்த இபாதத் இருக்கிறதே ஒரு நியமத்திற்கு ஈடாகாதுன்னு அல்லாஹ் சொன்னான். நான் தந்த ஒரு நியமத்துக்கு ஈடாகாது என்று சொன்னான். அதனால அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவதற்குண்டான காரணங்களில் ஒன்று என்னவென்று சொன்னால், தந்த நியமத்துகளுக்கு நம்மால் நன்றி செலுத்தி முடிக்க இயலவில்லை, ரப்பே என்னை மன்னித்து விடுன்னு அர்த்தம். நீ எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிற ரப்பே, அதனால் எனக்கு நன்றி செலுத்தி முடிக்க இயலாது, அதனால் உன்னிடத்தில் மன்னிப்பை தேடுகிறேன் என்று நியமத்துகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டியும் இஸ்திக்ஃபார்ன்னு சொல்வாங்க. ஒரு ஆளுக்கு எப்பவுமே அல்லாஹ் தந்த நியமத்துகளை நினைச்சு ஒரு மனசுல நிறைவு இருக்கணும். நீங்கள் யாரை பார்த்து எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் ஏதோ போகுது, ஏதோ வாழ்க்கை கழியுது அப்படி சொல்லி பழகக்கூடாது. யார் எதை கே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்கிறேன்னு சொல்கிறார். யாராவது கேட்டால் விசாரித்து அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளையையும் மனைவியையும் விட்டுட்டு போகிறாங்க. திருப்பி அவர்கள் மீண்டு வருகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெரிய பிள்ளையாகி அவங்க ஒரு நிக்காஹ் செய்திருந்தாங்க. வீட்டுக்கு வர்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அங்கே ஒருத்தரும் இல்லை. அனைவரு துணை துணை அதில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய துணை மட்டும் இருக்கிறாங்க. எங்கன்னு விசாரிக்கிறாங்க, வந்தது யாருன்னு சொல்லல, எங்கன்னு விசாரிக்கிறாங்க, வெளியே போயிருக்கிறாங்க. நீ எப்படிமா இருக்கிறேன்னு சொன்ன உடனே எல்லா விதமான குறைபாடுகளையும் முறையிட்டார். என்னங்க வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான குறைபாடுகளையும் முறையிட்டார். சரி அப்படியா, இந்த மாதிரி அவர் வந்தாச்சுன்னு சொன்னால் வாசல் கதவை மாற்றும்படி சொல்லுன்னு சொன்னாங்களாம்.
வெளியே போயிட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்தவொடனே கேட்டாங்க, யார் வந்திருக்கிறாங்களான்னு. ஏன்னா நல்ல ஆட்கள் வந்தால் நல்ல ஆட்களுக்கு தெரியும். அதனால ஆமான்னார். ஒரு ஆள் வந்தாங்க, என்னென்ன அடையாளம் என்ன சொன்னாங்க? வாசல் கதவை மாற்றும்படி சொன்னாங்க. நீ என்ன சொன்னேன்னு கேட்டாங்க. நான் வந்து சில விதமான சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னாங்க. வாழ்க்கையில் தன்னிறைவை பெறாத எந்த ஒரு குடும்பமும், அது ஆணும் பெண்ணும் தன்னிறைவு பெறலைன்னா அவங்களும் சரி அவங்களுடைய சந்ததிகளும் வாழ்க்கையில் மேன்மை பெற மாட்டார். எப்பொழுதுமே ரப்பு தந்த ஞாபகத்துகளை நினைச்சு தன்னிறைவு பெறக்கூடிய தன்மை வேண்டும். அதனால அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பிறகு வேற நிக்காஹ் செய்து அந்த நிக்காகின் வழியாக முப்பத்தி மூணாவது தலைமுறையிலே வந்தவர்கள் தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதன் வழி அப்போ அவங்களுக்கு நிறைவு இருந்துச்சு. வாழ்க்கையில தந்த நியாமத்துகளுக்கு நிறைவு இருக்க வேண்டும். தந்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தி முடிக்க இயலாது என்ற காரணத்தினால்தான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லும் பொழுது வெறும் மன்னிக்கிறது மாத்திரமல்ல, வாழ்க்கையில பாவங்கள் செய்திருக்கிறோம். பாவம் செய்தாலும் கூட பிறகு தேடிக்கிறோம், என்னவெல்லாம் பாவம் செய்கிறோம், மொத்தமாக கடைசியில் மன்னிப்பு தேடிக்கிறோம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், உடல்நிலை சரியில்லாமல் ஆயிட்டா அந்த நேரத்தில் மருந்து சாப்பிட்றது இல்லை இல்லை அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆபத்தம் செய்து மொத்தமாக பின்னால் மருந்து சாப்பிட்டுக்கிறோம். அப்படியே இருக்கிற மருந்து சாப்பிடுறது தான் நான் செய்கிறேன், உடல்நிலை சரியில்லாமல் ஆகும் பொழுது அந்த நேரத்தில் நீ மருந்து எடுத்துக்கொள்வதை போல பாவம் பாவம் செய்து விட்டால் உடனடியாக நீ மன்னிப்பை தேடு அல்லாஹ்விடத்தில். அப்புறம் ஏதாவது பாவம் செய்தால் அப்போ உடம்பு சரியில்லாமல் அப்புறம் மருந்து சாப்பிட்ற மாதிரி ரெண்டாவது மன்னிப்பு தேடிக்கும். அதனால மொத்தமாக பார்த்து பின்னால் மன்னிப்பு தேடிக்கிறோம்லாம் இருக்கக்கூடாது. மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். பாவங்கள் செய்தால் பாவ மன்னிப்பின் காரணத்தினால் மன்னிக்கப்படுவது என்பது மாத்திரமல்ல. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பை தேடுங்க. யுமத்திஅக்கும் மத்தாஅன் ஹசனன் இலா அஜலி முசம்மா, அல்லாஹ் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவாங்க. இலா அஜலி முசம்மானா குறிப்பிட்ட தவணை, இந்த உலகத்துலன்னு அர்த்தம். உலகத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உயர்வான வாழ்க்கை தருவான். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உலகத்திலேயும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அழகான குர்ஆன் வாக்களிக்கிறது. வயூத்தி குல்லதி ஃபதுலின் ஃபத்லா ஃபதுலா, அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு ஃபதுலை அல்லாஹ் கொடுப்பான். ஃபதுலுங்கிறதுக்கு குர்ஆன்லேயே செல்வம்னு ஒரு அர்த்தமும் உண்டு, பல அர்த்தங்கள் உண்டு. அல்லாஹு தாலா தன்புறத்திலிருந்தான செல்வத்தை உங்களுக்கு கொடுப்பான். இஸ்திக்ஃபார் செய்கிற காரணத்தினால உலகத்தில் செல்வம் அதிகரிக்கும், அழகான வாழ்க்கை ஏற்படும், நல்ல சந்ததிகளை அல்லாஹ் தருவான், தந்த சந்ததிகளையும் சாலிகின்களாக ஆக்குவான். பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு எவ்வளவோ பாக்கியங்களை குர்ஆன் சொல்கிறது, எவ்வளவோ பாக்கியங்களை. லஅல்லக்கும் துர்ஹமூன், ரப்பினுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கும். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் வஸ்தக்ஃபிரு லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதும்படி பல்வேறு கட்டங்களில் பாவங்கள் செய்தால் மாத்திரமல்ல, பாவங்கள் செய்தால் மாத்திரமல்ல, எப்பொழுதுமே இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், ஒமாக்கான் அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இஸ்திக்ஃபார் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதாப் வராதுங்கிறான். இஸ்திக்ஃபார் இருந்துச்சுன்னா அதாப் வரும், சோதனைகள் வரும், அது வேறு, நன்மைகள் வழங்கப்படுவதற்கா. ஆனால் எந்த அதாபும் அல்லாஹ் செய்ய மாட்டான். தனிப்பட்ட குடும்ப ரீதியான, சமூக ரீதியான பொது அதாபும் கூட காக்கப்படும் இஸ்திக்ஃபாரின் காரணத்தினால். அதனால அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய ஒரு பழக்கம். சொல்லலாம் சொன்னாங்க, இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி மியத்த மர்ரா. பல்வேறு ரிவாயத்து வருது. நான் என் ரப்பிடத்தில் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறான் செய்கிறேன் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம இஸ்திக்ஃபார் எப்படி இருக்குது? நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றது இருக்குது, அதுக்கே ஒரு தனி அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இஸ்த இஸ்திக்ஃபாருனா யஹ்தாஜு இலல் இஸ்திக்ஃபார். நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த நடைமுறை, கொச்ச வார்த்தையில் சொல்ல போனால் அந்த லட்சணம் எப்படி இருக்குதுன்னா அதுக்கு தனி இஸ்திக்ஃபார் செய்யணுங்கிறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதில் கவனமே செலுத்துறது இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக உன்னதமான வார்த்தை என்பது மாத்திரமல்ல, ரப்பிடத்தில் கல்வு உருகி கண்ணீர் வடித்து பாவ மன்னிப்பு தேட. எவ்வளவோ பாவம், எவ்வளவோ பாவம் நினைச்சு பார்த்து நம்முடைய கல்பால் உருகி கண்ணீர் சிந்தி, ரப்பே என்னை மன்னித்து விடு ரப்பே, உன் அல்லாது என்னை மன்னிப்பவன் யார் இருக்கிறார்கள்? நீ வாக்களித்திருக்கிறாய், கஃபூர் என்று சொல்லியிருக்கிறாய், மன்னிப்பவர் என்று சொல்லியிருக்கிறாய், கருணையாளன் என்று சொல்லியிருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே அவனை புகழ்ந்த ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிப்பையும் தருவான். இன்னும் சொல்ல போனால் பா மார்க்கத்தில் இஸ்திக்ஃபார்னு ஒன்று இருக்குது, தௌபான்னு ஒன்று இருக்குது. இஸ்திக்ஃபார்னா நான் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுறது. தௌபான்னு சொன்னால் இனிமே அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு உறுதி கொள்றது. இனிமே அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் உறுதி. அது கூட எப்பமா செய்து ரெண்டாவது அல்லா இடத்துல மன்னிப்பு தேடணும். அந்த தௌபாவும் சேர்ந்து வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர் மன்னிப்பு தேடும் பொழுது அவருடைய மன்னிப்பையும் கூட நன்மையாக மாற்றி விடுவேன் அல்லாஹ் சொல்றான். அருமையான பெருமக்களை, அல்லாஹ்விடத்தில் அதிகம் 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 நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள்வதோடு துன்யா ஆஹிராவின் எல்லா பாக்கியங்களையும் நமக்கும் குடும்பத்தார் நம்மை சார்ந்த எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.